இங்கு நாம் ஒரு புதிய DNA மாற்றும் திரவத்தை உருவாக்கியுள்ளோம். இந்த பச்சை திரவம் உயிரணுக்களில் ஹைபராக்டிவ் புரத உற்பத்தியை தூண்டும். ஆனால் இது சோதிக்கப்படாத நிலையில் இருக்கிறது. பாதுகாப்பு முறைமைகள் இல்லாமல் எந்த உயிரினமும் இதை உட்கொள்ளக்கூடாது.
வினி, என் மகனே, எனக்கு இந்த மருந்த வேற ஆக்கள்ல சோத்திக்க விருப்பம் இல்லை. நானே குடிச்சு ரெஸ்ட் பண்ண போறன். விளைவு பற்றி தெரியல. எனக்கு ஏதும் ஆனா நீயே உன்னை பாத்துப்பாய் என்று நம்பிறன்.
வேணாம் அப்பா, வேணாம். அப்பா, அப்பா, எங்க அப்பா போட்டீங்கள்? திரும்பி வாங்க அப்பா, திரும்பி வாங்க அப்பா.
இது உங்கள் பிரேக்கிங் நியூஸ் செய்திகள். இன்று மாலை நகரின் மைய பகுதியில் எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய மிருகம் தாக்குதல் நடத்தியது. இந்த மிருகம் ஒரு மனித வடிவமும் பசுமை மின்னல் சக்தியும் கொண்ட பூனை போன்று தோன்றியுள்ளது. சிவப்பாய் ஜொலிக்கும் கண்கள், வலிமையான உடல் அமைப்பு மற்றும் பிங்க் நிற மாய சக்தி கதிர்களை வெளியேற்றும் இந்த உருவம் முதலில் ஒரு விஞ்ஞான ஆய்வுக்கூடத்திலிருந்து வெளியே வந்ததாக கண்காட்சிகள் தெரிவிக்கின்றன. அந்த மிருகம் வாகனங்களை அழிக்கிறது, கட்டிடங்களை சேதப்படுத்துகிறது. மக்கள் பரபரப்புடன் ஓடிக்கொண்டு இருக்கின்றனர். நகரில் பல பகுதிகளில் பீதி நிலவுகிறது. போலீசும் தீயணைப்பு துறையும் அவசர உதவி திட்டங்களை செயற்படுத்தி வருகின்றன. மக்கள் அனைவரும் வீட்டிற்குள் இருப்பதையும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்தால் உடனடியாக பாதுகாப்பாக வெளியேற வேண்டியது அவசியம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தயவு செய்து அமைதியாக இருங்கள். தவறான தகவல்களை பகிர வேண்டாம். உங்கள் பாதுகாப்பிற்காக அரசு அறிவுறுத்திய வழிமுறைகளை மட்டும் பின்பற்றுங்கள். நாங்கள் இந்த சூழ்நிலையின் மேல் தொடர்ந்து கண்காணித்து அதிகாரப்பூர்வ தகவல்களுடன் உங்களை தொடர்பில் வைக்க இருப்போம்.
நான் அப்பாவை காப்பாத்தணும், உடனடியா காப்பாத்தணும்.
நீங்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுகிறோம்.
அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். நான் இப்ப ஆய்வுக்கூடம் போய் மருந்து கண்டுபிடிக்கிறேன். வணக்கம் சேர். அந்த இராட்சத மிருகம் எனது அப்பாதான். அவர் ஒரு பிரபலமான DNA விஞ்ஞானி. ஒரு முக்கியமான பரிசோதனையில் பங்கேற்றபோது தவறு ஒன்றாகி அவருடைய தோற்றம் இப்படி மாறிவிட்டது. அவர் இதை வேண்டுமென்று செய்யவில்லை ஐயா. நான் பல முயற்சிகள் செய்து இறுதியாக அவரை மீட்டெடுக்கக்கூடிய தீர்வை கண்டுபிடித்து விட்டேன். இந்த மருந்தை அவருக்குள் செலுத்த வேண்டும். தயவு செய்து அவரை மீட்டெடுக்க உதவ முடியுமா?
சார், இது என் அப்பாவை வழமைக்கு மாற்றும் மருந்து. தயவு செய்து இதை உங்கள் ஆயுதத்தில் பொருத்தி அவர் உடலில் செலுத்துங்கள். அப்போதுதான் எல்லாம் மீண்டும் சாதாரணமாகும்.
சரிடா தம்பி, நாங்க உன்ன அப்பாவை காப்பாத்துறோம், நீ கவலைப்படாத.
You conducted a dangerous experiment. You're under arrest.
அப்பா, அப்பா. அப்பா, நான் உங்களை மிஸ் பண்ணுறேன். நீங்க திரும்ப வரும் மட்டும் காத்திருப்பேன். நான் உங்களைப் போல புத்திசாலியான சயின்டிஸ்ட் ஆகப் போறேன்.
நீ அதற்கு தகுதியானவன் வினி. நான் உன்னை நினைத்து பெருமைப்படுறேன். நான் சீக்கிரம் திரும்ப வருவேன் மகனே.